Hello viewers, Baakiyalakshmi today episode இந்த இடத்துல அத்தை ஒன்று நான் இந்த வீட்டில் இருக்கணும், உங்கள் பையன் வீட்டில் இருக்கணும், அப்படி உங்கள் பையன் இந்த வீட்டில் இருந்தாருன்னா நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பாக்கியா என்ன பாக்கியா சொல்லிட்டு இருக்கான்றாங்க. அத்தை நான் உண்மையை தான் சொல்லிட்டு இருக்கேன் அத்தை, உங்கள் பையன் இருக்கிற வீட்டில் என்னாலலாம் இருக்க முடியாது, இதுதான் என்னுடைய முடிவும் கூட அத்தைன்றாங்க. அதேமாரி உங்கள் பையன் இங்கே இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக இருக்க வைங்க அத்தை, நான் இருக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிடுவாங்க. இந்த இடத்துல பாக்கியா நீ ஏன் தான் இப்படி இருக்கே எனக்கு ஒன்றும் புரியலன்றாங்க. அத்தை நீங்கள் என்னை என்ன நினைச்சாலும் சரி அத்தை, ஆனால் இதுதான் என்னுடைய முடிவுன்றாங்க. உடனே இந்த இடத்துல வந்து ஈஸ்வரி ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. இங்கே பயங்கர ஆர்கியூமெண்ட் போயிட்டு இருக்கும். கோபி உடனே பார்த்தீங்கன்னா நெஞ்சு பிடிச்சிக்கிறாங்க. நெஞ்சு பிடிச்சிட்டு உடனே ரொம்ப வலிக்குது நெஞ்சு அப்படின்னவும் அப்புறம் பக்கத்துல இருக்கிற டாக்டரை வர சொல்றாங்க. வர சொல்லி ட்ரீட்மெண்ட்டும் பண்ணிட்டு இருப்பாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து டாக்டர் இருந்துட்டு இப்படி ரொம்ப டென்ஷன் எடுத்துக்கிறாரு, அதுதான் இவருடைய பிரச்சனை, டென்ஷன் வேணாம், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்க விடுங்க, இல்லைன்னா அது பெரிய பிரச்சனையாக ஆகிடும் அப்படின்ட்டுலாம் வந்து அந்த டாக்டர் சொல்லிட்டு டேப்லெட்டும் கொடுத்துட்டு போயிடுறாங்க. அப்புறம் கோபி இந்த ரூமில் ரெஸ்ட் எடு, இல்லைம்மா வேண்டாம், இந்த ரூமில் ரெஸ்ட் எடுவான்னு சொல்லிட்டு அப்புறம் ஈஸ்வரி பாக்கியா கிட்ட போகிறாங்க. பாக்கியா கிட்ட போயிட்டு பாக்கியா உனக்கு என்னதான் பிரச்சனை பாக்கியான்றாங்க. எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்க, என் பையன் பற்றி இப்போ நெஞ்சை பிடிச்சிட்டு விழுந்தான் அத்தை, உங்கள் பையன் என்னத்தையான பிடிச்சிட்டு விழுட்டோம் அத்தை, எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்றாங்க. நீங்கள் இப்படி எல்லாம் பண்ணாதீங்க அத்தை அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி அந்த இடத்துல கோவப்பட்டுட்டு இருக்காங்க. எனக்கு அதில் சுத்தமாகவே விருப்பம் இல்லை. இங்கே பாரு பாக்கியா, கோபி எந்த நிலமையில இருக்கா, நீங்கள் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க பாக்கியான்னு. அத்தை உங்கள் பையனை பற்றி மட்டுமே யோசிக்கிற நீங்கள் என்னை பற்றி ஏன் அத்தை யோசிக்க மாட்டேங்கிறீங்க, ப்ளீஸ் பாக்கியா தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளு பாக்கியா அப்படின்ட்டு ரொம்பவே வருத்த பண்ணி பட்டுட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஈஸ்வரி எவ்வளவோ பாக்கியா கிட்ட பேசுகிறாங்க. ஆனால் அப்பயுமே பாக்கியா சரிப்பட்டு வரதில்ல. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க ஈஸ்வரி இருந்துட்டு. ப்ளீஸ் பாக்கியான்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்றாங்க. ஒரே ஒரு வாய்ப்பை மட்டும் கொடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவன் நல்லா இருக்கணும், அவன் நல்லா இருந்துட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வெஞ்சு அனுப்பிச்சிடலான்ட்டு எவ்வளவோ அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அப்பவுமே வந்து இல்லை முடியாது அப்படின்ற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ரொம்பவே வந்து ஈஸ்வரி ரெக்வஸ்ட் பண்ணி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது பாக்கியா ரொம்பவே கவலைப்படுறாங்க. இந்த அளவுக்கு அத்தை வருத்தப்பட்டு பேசுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கட்டத்தில் ஃபீல் ஆகுறாங்க. என் பையனை மட்டும் அனுப்பணும்னு நினச்சிடாத பாக்கியா, தயவு செஞ்சு அவன் இங்கே இருக்கட்டும், பெரிய மனசு பண்ணி ஒரு வாய்ப்பு கொடு பாக்கியா அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிட்டு போறாங்க. அப்புறம் அம்மா டேடி இங்கே இருக்கட்டுமான்ட்டு இந்த இடத்துல இனியா அதுக்கப்புறம் சென்னை எல்லாரும் சொல்றாங்க. அப்பா உயிர் நல்லா இருக்கணும்னா நம்ம இதை பண்ணி ஆகணுன்ற மாதிரி சொல்லுவாங்க. பாக்கி என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரிஞ்சிருக்காங்க. ஆண்டி பாருங்க ஆண்டி ஆளாளுக்கு இப்படி பேசுறாங்க, சரி ஆண்டி ஒரு கொஞ்ச நாள் போட்டோம் ஆண்டி அப்படின்ட்டு ஜெனியும் பேசுறாங்க. பாக்கி அப்படியே அதிர்ச்சியில் இருக்காங்க. அப்புறம் கோபி டயர்டாக தூங்கிட்டு இருப்பாங்க. கீழே ஒரு டேப்லெட்ஸ் போட்டுருவாங்க. அப்புறம் சத்தம் கேட்டு கோபி எழுந்துடுறாங்க. அம்மா என்னம்மா டைம் பண்ணுவாங்க, இவ்வளோ நேரம் தூங்கிட்டேனான்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை கோபி, ரெஸ்ட் எடு. அம்மா பாக்கி என்னம்மா சொன்னான்றாங்க. நீ இந்த வீட்டில் இருடா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா. அம்மா என்னால் எதுக்குமா இந்த பிரச்சனை, அதனால நான் கிளம்பிடுறேம்மான்றாங்க. இங்கேருந்து அவ்வளோக்கும் கஷ்டம் தானே. டேய் என்னடா கஷ்டம், அதெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்லை சரியா, நீ தயவு செஞ்சு வந்து அவசரப்படாத, கொஞ்சம் பொறுமையாக இருன்றாங்க. இல்லைம்மா இருந்தாலும் நான் இங்கேருந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரிலாம் இருக்குது, அதெல்லாம் பார்த்தா எனக்கே சங்கடமாக இருக்குன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை கவலைப்படாதடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கோபி வந்து பாக்கிய ஈஸ்வரி வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதோடு இந்த எபிசோட் முடிஞ்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் இந்த மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.